ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய துன்பங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்றதுக்கான வேப்பிலை விளக்கு வழிபாடு தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாருக்குமே ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகளே இல்லாத வீடு அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு வீட்லேயும் பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு சில குடும்பங்களில் ஒன்றுக்கு மேம்பட்ட பிரச்சனைகளும் இருக்கும், கஷ்டங்களும் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு அந்த குடும்ப பெண்கள் எந்த முறையில் விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தீபத்துக்கு அப்படின்னு ஒரு அற்புதமான சக்தி உண்டு. தீபச்சுடர் ஒளியை பார்த்து மனதார நம்ம எதை வேண்டுமோ அதை கண்டிப்பாக கொடுக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தீபச்சுடர் ஒளியில் தெய்வத்தை ஆகர்ஷணம் செய்து வழிபடுற முறைகளும் இருக்குது. அந்த வகையில் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் நீங்கிறதுக்கு நம்ம தீபத்தை வைத்து வழிபாடு செய்கிறோம். குடும்பத்தில் தொடர்ந்து மன கஷ்டங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்கிறதுனால எந்த ஒரு தீபம் ஏற்றி வச்சோன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் குறைஞ்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். அம்பாளுக்கு உரிய விசேஷமான வேப்பிலை வச்சு ஏற்றப்படுகின்ற தீபம் முறையாக ஏற்றி வழிபடும் பொழுது நமக்கு குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இதை எப்படி ஏற்றுறது அப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். ஆடி வெளியில் வேப்பிலை இல்லை அப்படின்னா தெய்வ சக்தியும் கிடையாது. அந்த அளவுக்கு வேப்பிலைக்கு மகா சக்தி உண்டு. மகா சக்தி படைத்த அந்த அம்மனுக்கு பிடித்தமான வேப்பிலை கொண்டு ஏற்றப்படுகின்ற தீபம் வேப்பிலை தீபம் அப்படின்னு சொல்கிறோம். வேப்பிலை மேலே வைத்து ஏற்றப்படுகின்ற இந்த தீபத்திற்கு அம்பாளுடைய அருளை பெற்று கொடுக்குற சக்தி உண்டு. சதா சர்வகாலமும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த வீட்டில் எதிர்மறை சக்திகள் துர்தேவதைகள் அதிகமாக ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னு அர்த்தம். இதிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு இந்த வேப்பிலை தீபத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்றி நம்ம வழிபடலாம். பொதுவாக இந்த தீபத்தை தினமும் ஏற்றி வழிபட்டால் சிறந்த பலன் கிடைக்கும். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய இந்த இந்த பரிகாரத்தை இப்போ பார்க்கலாம். முதல்ல மஞ்சளை கொண்டு ஒரு சதுர வடிவத்தில் ஒரு கோலத்தை போட்டுக்கணும். அதுக்கப்புறமா அதன் மீது வேப்பிலை கொத்தாக வைக்கணும். வேப்பிலையில் நுனி கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு கொத்து வேப்பிலையை அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறமா அது அது மேல் அதுக்கு மேலே ரெண்டு சுத்தமான புதிய அகல் விளக்குகளை வாங்கி வைக்கணும். ஒரு முறை வாங்கி வச்சிட்டோன்னா மறுபடியும் அது அதே அகல் விளக்கை வச்சு நம்ம தி விளக்கேற்றி அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம். உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது எந்த விதமான அம்மனாக இருந்தாலும் சரி, அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான இந்த வேப்பிலை தீபத்தை இப்படி தான் நம்ம ஏற்றணும். திரியோட நிறம் மஞ்சள் அல்லது சுத்தமான வெள்ளை நிறத்தில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நெய்வேத்தியம் படைக்க பெருசாக எதுவுமே செய்ய தேவை கிடையாது. கற்கண்டு அல்லது பேரிச்சம்பழம் வச்சு கூட நம்ம வந்து வழிபடலாம். அந்த அம்பாள் மனதார அதை வந்து ஏற்றுப்பாங்க, உங்களுக்கு அருள் புரிவாங்க அப்படி நம்பிக்கை நமக்கு இருக்கணும். வேப்பிலை மீது வச்சுட்டு ஏற்றப்படுகிற இந்த அகல் விளக்கு தீபம் ஒளிரும் பொழுது மனசார அதை பார்த்துக்கிட்டே உங்களுடைய பிரார்த்தனைகளை நம்ம வைக்கணும். குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கணும். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை நீங்கணும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சிக்கல்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படணும். அந்யோன்யமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு மனதார வேண்டி அம்பாளை வழிபட இதுபோல் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு சில வாரங்கள்லேயே உங்களுடைய கஷ்டம் மறைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெருகும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நன்றி.